திருப்பூர் மாவட்டம் பல்லடம் செந்தில் இந்த மேலும் ஒரு புது டிசைன்ல களை எடுக்கும் கருவீங்க வண்டியை பாத்தீங்கன்னா நல்லா ஸ்டெபிலிட்டி நல்லா இருக்கு நீங்க நல்லா சுலபமாக தள்ளிட்டு போலாம் நல்லா நிறைய ஏரியா நேரத்துல நிறைய ஏரியா எடுக்கல அது இந்த இதுல டூல் எல்லாம் எட்டு இன்ச்சுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் செய்யறோம் எட்டு இன்ச்சு மாடல்லையும் டூல் வாங்கிக்கலாம் பன்னெண்டு இருக்குது அகலத்துலயும் இருக்குது நீங்க வாங்கிக்கலாம் இது வந்து ஸ்டீல் ப்ளெயினில் களை எடுக்கும் கருவி இதை வந்து இதில் ஃபிட் பண்ணிக்கலாம் ரொம்ப ஈஸியாக சுலமான முறையில் வந்து ஃபிட் பண்ணிக்கிற மாதிரி செஞ்சுருக்குறோம் இது வந்து மூணு கொழுது இதுவும் தான் ஈஸியாக ஃபிட் பண்ணி நீங்கள் களை எடுத்துக்கலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு ரெண்டு மூணு டூல் இது கூட வருதுங்க இந்த வண்டி கூட களை எடுக்கும் கருவி பாரு போடுறது அது போக மூணு கொழு மூணு கொழுப்புறோம் அந்த வண்டி கூடையே இது தேவைப்படுவோர் கான்டாக்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு நாங்கள் அனுப்பிச்சி வைக்கிறோம் தமிழ்நாடு முடிசும் வந்து அனுப்பியிருக்கிறான் மண்ணை எடுக்காம கீழே ஆள